ஒரு அரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு அறிக்கை எழுதுறாரு பெரியார். பார்ப்பன தோழர்களுக்குன்னு எழுதியிருக்கார். ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புத்தாண்டு செய்தி எழுதுகிற மாதிரி பெரியார் எழுதுறாரு. இப்போ வருஷம் வருது அப்படின்லாம் எழுதிட்டு சொல்கிறாரு. என் மேலே நிறைய பேர் சொல்கிறான், பாப்பானை திட்டுற, பாப்பானை கூட சொல்லிகிட்டே இருக்கேன்னு சொல்கிறான். நான் பார்ப்பனை மட்டுமல்ல, தனக்கான பங்கை விட அதிகமாக எவனவெல்லாம் அனுமதிக்கிறானோ அவனெல்லாம் திட்டிகிட்டு தான் இருக்கேன், அவனுக்கெல்லாம் எதிராக தான் இருக்கேன். அது பெரிய ஜாதி என்ற பேரில் தமிழ்னா கூட இருக்கலாம், பார்ப்பன இல்லாதவனாக இருக்கலாம். யாரெல்லாம் தனக்கு உரிய பங்குக்கு மேல் பங்கை அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு மேலாம் கோபம் எனக்கு இருக்குது. எப்படி ஒரு தாய் தனக்கு பிறந்த குழந்தைகள் மீது சம அன்பு இருந்தாலும் நோயாளி குழந்தைக்கு மட்டும் சத்தான உணவுகளாக பார்த்து கொடுப்பா, டானிக் கொடுப்பா, அதுக்கு வந்து ம மருந்து மாத்திரை கறி சாப்பிடு, ஈரல் சாப்பிடுன்னு சொல்லிகிட்டு இருப்பா. அதுபோல் சமுதாயத்தில் பலவீனமாக இருக்கிற மக்களுக்கு நான் கூடுதலாக சத்து உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான்ப்பா என் வாழ்க்கை.